அழைப்பினை ஓகே டைம் ஸ்டார்ட் now.
Hello hello hello.
அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவல்லா லட்சுமிபுரம் அழகுவேல் காலை உரிமையாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
AKR petrol bunk உரிமையாளர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மரியாதை செய்து சிறப்பிக்கப்படுகின்றது.
தற்சமயம்
தற்சமயம் களம் இறக்கப்பட்டிருக்கின்ற காலை AKR petrol bunk சார்பாக எஸ்.வேலங்குடி AKR petrol bunk சார்பாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் குளிபிறை சுப்பையா தேவர் நினைவாக குளிபிறை பாண்டியராஜன் அவர்களது திலகர் காலை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த பூட்டு நகரம், அந்த பூட்டு நகரத்திற்கு பெருமை சேர்த்திட நத்தம் தாலுகா சீரங்கம்பட்டி பொன் அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் காலத்தில் இயற்றிய பெயர் கலச மங்கலம். அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டிய ராஜன் அவரது திலகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு
திண்டுக்கல் மாவட்ட மன்னர்கள் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற சீரங்கம்பட்டி பொன் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அருவாத நார் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வேறு பெருமை தீராது என்பதற்கு இணங்க எஸ் வேலங்குடிதா எங்க ஊரு. அந்த ஸ்ரீ சாம்புராணி வாசக ஸ்ரீ விடாரியம்மன் அருளோடு ஆடுது வாறு காரி தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிக்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காரி காளையா, திறமை கொண்ட 9 வீரர்களா?
அந்த பையனை திருப்பி விட தம்பி, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கலாம். அந்த பையன் இப்ப காயப்பட்டதை திருப்பி உள்ள அனுமதிக்க மாட்டான். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சீரங்கம்பட்டி பொன் அய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பு மிக்க காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலா, கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பகவாண்டிப்பட்டி சிங்கம்மாள் துணையோடு MRP brothers Azhagar காளை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சுண்டக்காடு இளைஞர்கள் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் துணையோடு சூரக்குடி செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம். ஏ கவனம் தம்பி, கவனம் கவனம் கவனம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தாலுகா சீரங்கம்பட்டி பொன் ஐயனார் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
கொஞ்சம் விரைந்து வாங்க. தற்சமயம் களமிறக்க வேண்டிய காலை புதுக்கோட்டை மாவட்டம் பகவாண்டிப்பட்டி சிங்கமால் துணையோடு MRP brothers Azhagar காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சுண்டக்காடு இளைஞர்கள் சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் துணையோடு சூரகுடி செலுட்ட ஐயனார் குழு வீரர்கள் விரைந்து வாங்க. அதனை தொடர்ந்து ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம்.